வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நான் பார்க்க போகிறது இந்த செலக்ட் பிராண்டோட 800 SQA அப்படிங்கிற மாடல் கொண்ட இந்த டைமரை பற்றி தான் நான் பார்க்க போகிறேங்க. டைமர் பல்வேறு டைப்பாக நமக்கு கிடைக்குதுங்க. அதாவது காலைல 6 மணிக்கு ஆன் ஆகி 6:10க்கு ஆஃப் ஆகும், சாயந்தரம் 6 மணிக்கு ஆன் ஆகி நைட்டு 8 மணிக்கு ஆஃப் ஆகும். அந்த மாதிரி டைம் செட்டிங்ஸ் கொடுத்து RTC, அதாவது ரியல் டைம் கிளாக்கை பயன்படுத்தி ஒர்க் பண்ணக்கூடிய டைமர்ஸை பார்க்கலாங்க. இது வந்து இதில் RTC ஆனது கிடையாதுங்க. இதோட பர்பஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஆன் டிலே ஆஃப் டிலே, அதாவது ஆன் ஆகுறது டிலே, ஆஃப் ஆகுறது டிலே, இந்த வேலையை இது செய்ய முடியுங்க. ஒன்றுங்க, சாதாரணமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆட்டோமேட்டிக் ஸ்டார் டெல்டா ஸ்டார்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்டார் டெல்டா ஓடக்கூடிய ஸ்டார்டரு, அந்த ஸ்டார்டருக்கு உள்ள ஒரு டைமர் வச்சுருப்பாங்க. அதாவது ஸ்டார்லேருந்து டெல்டாவுக்கு சம் செகண்ட்ஸில் மாறுறதுக்கு வாய்ப்பை உருவாக்குறது தான் அதோட வேலை டைமர். அந்த டைமருக்கு இதை பயன்படுத்த முடியுங்க. அதாவது ஸ்டார் டெல்டா ஸ்டார்டருக்கு மாற்றி விடுறதுக்கு ஒன்று. ரெண்டாவது பார்த்தா பல்வேறு ஆட்டோமேஷனில் இந்த மாதிரியான on delay off delay timer ஆனது அவசியம் தேவைப்படுங்க. இந்த டைமரை எங்கே ஃபிக்ஸ் பண்ணி எப்படி நான் ஆட்டோமேஷன் பண்ணி கொடுத்துருக்கேன், அதாவது எப்படி ஆட்டோமேஷன் பண்ணி கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடியோ பின்னாடி பார்க்கலாங்க. இப்போ இந்த டைமரில் உள்ள டெர்மினல்ஸ் என்ன டெர்மினல்ஸ் இருக்குது, இது ஆன் டிலே எப்படி ஆஃப் டிலே எப்படி, இது இல்லாமல் இதில் ஒரு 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 சின்ன குச்சி குச்சியாக கொடுத்துருக்காங்க. அதாவது பாருங்க, வெள்ளை வெள்ளையாக குச்சி குச்சியாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் எது கொடுத்துருக்காங்க, இதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், இதை எப்படி ஆப்ரேட் பண்ணி இதில் எப்படி செட்டிங்ஸ் பண்ணணும். இங்கே ஒரு ஞாபகம் கொடுத்துருக்காங்க, இப்போ சுற்றி விட்டாக்க டைம் வந்து டக்கு மாறுற மாதிரி, அதாவது எவ்வளோ டைம் செகண்ட் சொல்லிட்டு இதை பற்றியெல்லாம் பார்க்காங்க. டெர்மினலு இந்த குச்சி குச்சியாக இருக்கு பாருங்க, இதோட பர்பஸு, இதில் உள்ள நட்டக்க NO எது NC எது, இது எல்லாமே இதில் பார்க்கலாங்க. இது 230 வோல்ட் சப்ளை கொடுத்து இதை எங்கே வைக்கலாம், 24 வோல்ட்டு சப்ளை கொடுத்து இது எங்கே வைக்கலாம், உள்ள டெர்மினேஷன் எங்கே நம்ம பண்ணுறோம் அதை பொறுத்து. ஓகேங்க, சரிங்க. இந்த டைமரை முதல்ல ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு வருவாங்க. அப்புறம் இதோட அப்ளிகேஷனை பற்றி பின்னாடி பார்ப்போங்க.
இந்த 800 SQA இந்த டைமரில் இந்த டைமிங் ரேஞ்சு எப்படி கூட குறைச்சி போகிறோன்னா இந்த நாபு தான். இந்த நாபை யூஸ் பண்ணி நாம் 0 to 10 seconds வரையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம், 0 to 10 minutes கொண்டு போய் சேர்க்கலாம், 0 to 30 minutes கொண்டு போய் சேர்க்கலாம், 0 to 60 minutes கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த நாபை யூஸ் பண்ணி இங்கே ஆன் ஆகிடுச்சா, இது இந்த ரெண்டு லைட்டானது இது ஒர்க் பண்ணுறதை கண்டுபிடிக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி.
ஜஸ்ட் சப்ளை கொடுத்தா அந்த இடத்துல ஆன் லைட் எரியும். இது வந்து நட்டாக்கா அந்த டைமர் ஆன் ஆயிருக்கா ஆஃப் ஆயிருக்கான்னு தெரிஞ்சுக்காண்டி ரெண்டாவது லைட்டு. ஓகேவாங்க. இதில் மே டெர்மினல் பார்த்தீங்கன்னா A1 ஒரு டெர்மினல் இருக்கும். இங்கே ஒரு 15, அந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா 25, இந்த இடத்துல ஒரு 26 இருக்கா. சரி, அப்படியே கீழே பார்த்தீங்க சொன்னால் இங்கே A2 18, 16, 28. ரைட்டு. இந்த டைமரை செட் பண்ணுறதுக்கு தேவையான முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஜஸ்ட் இப்படி திருப்பினீங்கன்னா தெரியும். இதில் A to Z இதில் இருக்குது. இதை யூஸ் பண்ணி நாம் இந்த டைமரை பக்காவாக செட் பண்ண முடியுங்க. இந்த இடத்துல சுவிட்ச் இருக்கு பாருங்கள். இந்த ஒரு 4 சுவிட்ச் தெரியுதா? இந்த 4 சுவிட்சு எப்படி செலக்ட் பண்ணணும், எப்படி கொண்டு வரது எல்லாமே இதில் இருக்குங்க. ரைட், ஓகேங்க. இந்த டெர்மினல்ஸை பற்றி நான் அதை போட்டுருங்க பாருங்கள். A1 A2 ரெண்டுலேயும் சப்ளை கொடுத்தா 230 கூட சப்ளை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டா இந்த டைமரானது வேலை செய்யுங்க. அப்படியே பார்த்துட்டு சொன்னாக்க 25 ப்ளஸ்ஸு A2 கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது ரெண்டுலேயும் 24 வோல்ட்டு ஏசி அல்லது டிசி சப்ளை கொடுத்தா வேலை செய்யும். புரியுதாங்க? 25க்கும் A2க்கு இடையில. புரியுதாங்க? இந்த டைமர் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே 25, இங்கே A2 இங்கே இருக்குது. இந்த A2க்கும் A1க்கு இடையில 230 வோல்ட் சப்ளை கொடுத்தா அந்த டைமர் வேலை செய்யும். அதுக்கடுத்தா பார்த்தோன்னாக்க இதே நீங்கள் டிசியில் ஒர்க் பண்ணிக்கணும், ஏசியில் 24 வோல்ட்டில் ஒர்க் பண்ண ஆசைப்பட்டாக்க இந்த A2க்கும் 25க்கு இடையில சப்ளை கொடுத்தாங்க நமக்கு இந்த டைமரானது ஏசி ஆர் டிசி 24 வோல்ட்டில் வேலை செய்யும். 230 வோல்ட்னு சொன்னால் A1 A2 இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், A1 A2. இதோட காமன் பாயிண்ட் சொன்னால் 15ஆம் நம்பர் வந்து காமன் பாயிண்ட் இங்கே கொடுத்துருக்கானா. இங்கே 16 வந்து நட்டக்க என்சியாக இருக்கும், 18 வந்து என்ஓவாக இருக்கும். சரியாங்க. இதோட செட்டிங்ஸ் புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி அப்படியே கீழே போயிட்டு சொன்னாக்க எப்போல்லாம் ஆன் ஆகணும் எப்போல்லாம் ஆஃப் ஆகணும் அப்படிங்கிறத இதில் கொடுத்துருக்காங்க. ஆன் டிலே எப்போ, இன்ட்ரோல் எப்போ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படியே சுவிட்சை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுவிட்சை பற்றி சுவிட்சோட செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சுவிட்சை எப்படி செட் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் மொத்தம் 4 சுவிட்ச் இருக்காங்க. 4 சுவிட்சில் இங்கே பாருங்கள், 1 2 ரெண்டுமே மேலே ஆன் இருந்துச்சுனாக்க மொத்தம் 3 செகண்டு தான். அதாவது நட்டாக்க 3 செகண்டு, 10 10 செகண்டு, 30 செகண்டு, 60 செகண்டு, இந்த மாதிரி இந்த சுவிட்சஸை செட்டிங்ஸ் பண்ண முடியும். அதாவது 3 செகண்டு, 10 செகண்டு, 30 செகண்டு, 60 செகண்டு இப்படியும் கொள்ளலாம். இன்னொரு விஷயம் என்ன கேட்டாக்க 3 நிமிஷம், 10 நிமிஷம், 30 நிமிஷம், 60 நிமிஷம் இப்படியும் செட் பண்ண முடியும். இந்த ரெண்டு செட்டிங்ஸு இதை நாம் இந்த நாப ரெண்டையும் மேலே அழுத்தி கொடுத்தோம் சொன்னால் 3 செகண்ட் எடுத்துக்கலாம்,
3 நிமிஷமாக எடுத்துக்கலாம். அதுபோல் ஒன்று மேலேயும் ஒன்று கீழே இருந்துச்சு சொன்னால் 3 செகண்ட் 10 செகண்டாக இருக்கலாம், 10 நிமிஷமாக இருக்கலாம். இந்த டைம் ரேஞ்ச் இருக்குல்ல, டைம் ரேஞ்சை மேலே அழுத்தி வச்சு சொன்னால் செகண்டாகவும், கீழே அழுத்தி வச்சு மினிட்ஸாகவும் எடுத்துக்கும். ஸோ இந்த டைம் ரேஞ்சை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம எப்படி செலக்ட் பண்ணுறோமோ அதை பொறுத்து அந்த டைமிங் ஆனது நமக்கு வேலை செய்யும். இதை நீங்கள் செகண்டில் செலக்ட் பண்ணியிருந்தீங்க, மேலே வச்சுருந்தீங்க, அதாவது மூணாவது சுவிட்ச் இருக்குல்ல, மூணாவது சுவிட்சை மேலே வச்சுருந்தீங்க அப்படி சொன்னால் அதுக்கப்புறம் இதை நீ எப்படி வைக்கிறியோ, ரெண்டையும் மேலே எடுத்து வச்சியா 3 செகண்டாக எடுத்துக்கும். ஒன்று மேலேயும் ஒன்று கீழே எடுத்து வச்சியா 10 செகண்டாக எடுத்துக்கும். ஒன்று கீழேயும் ஒன்று மேலே வச்சியா 30 செகண்டாக எடுத்துக்கும். இந்த மாதிரி செகண்ட்ஸில் நம்ம செட் பண்ண முடியும், டைமை செட் பண்ண முடியும். அதுபோல் இது வந்து ஆன் டிலே அடுத்து இன்டர்வல். ஆன் டிலே சொன்னால் டிலே டைம், அதாவது இப்போது எத்தனை செகண்டுக்கு அப்புறம் ஆன் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாக்க இங்கே மேலே வச்சுருக்கணும். எத்தனை செகண்ட் ஆனாக இருக்கணும்னு முடிவு பண்ணால் இந்த கீழே வச்சுக்க வேண்டியது. இதான் இந்த டைமர் ரேஞ்சுங்க. இப்போ சப்ளை கொடுத்து பார்ப்போம் எப்படி வேலை செய்ய சொல்லிட்டு. இப்போ என்ன பண்ணி வச்சுருக்கேன் கேட்டாக்க, ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும் மேலே இருக்குது, மற்றதெல்லாம் கீழே இறக்கியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்க சொன்னாக்க எனக்கு 10 நிமிஷம் வேலை செய்யணும்னு சொல்லி சொல்கிறேன் நான். அதாவது இந்த ஃபுல் ரேஞ்சை செலக்ட் பண்ணாக்க எனக்கு 10 நிமிஷம் வேலை செய்யணும். அதாவது போய் செட் பண்ணக்கூடிய அந்த மோட்டாரானது 10 நிமிஷம் தான் மோட்ரு ஓடுது, அதுக்கப்புறம் தண்ணியை விட்டுருது, தண்ணி வரல, அதாவது ட்ரை ஆனது, போரில் தண்ணி இல்லை. அதனால் 10 நிமிஷம் மட்டும் இந்த டைமர் வேலை செஞ்சு எனக்கு மோட்டரை ஓட்டினா போதும் முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால் 10 நிமிஷத்துக்காக வேண்டி என்ன பண்ணி கேட்டாக்க ஃபஸ்ட்டு மட்டும் தான் மேலே வச்சுருக்கேன். புரியுதாங்க? ஃபஸ்ட்டு மட்டும் மேலே வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு மட்டும் ஏன் மேலே வச்சுருக்கேன் கேட்டினாக்க, ஃபஸ்ட்டு மட்டும் மேலே, ரெண்டாவது கீழே இருக்கா, ஃபஸ்ட்டு மேலே ரெண்டாவது செகண்டு, இதை 10 நிமிஷத்தில் எடுத்திருக்கேன் நான். அதாவது ஃபஸ்ட்டு மேலே வச்சுருக்கேன், ரெண்டாவது செகண்டை கீழே வச்சுருக்கேன். ஸோ 10 நிமிஷத்தை எடுத்தாச்சு. அதுபோல் இங்கே மூணாவது சுவிட்ச் இருக்குல்ல, மூணாவது சுவிட்ச் கீழே இறக்கி பாருங்கள், மூணாவது சுவிட்ச் இங்கே இருக்குது பாருங்கள். மூணாவது சுவிட்ச் மினிட்ஸ் கீழே இறக்கி வச்சிருக்காங்க நிமிஷம் 10 நிமிஷத்தை எடுத்துக்கும். கீழே இறக்கி வச்சிருக்கிறதுனால இது 10 நிமிஷமாக எடுத்துக்கும். ஓகேங்க. இப்போ நாலாவதும் கீழே இறக்கி வச்சிருக்கனால இன்டர்வல்னா அந்த செகண்டு தான் நமக்கு வேலை செய்யும். 3 நிமிஷம் கீழே இறக்கி வச்சிருக்கேன் பாருங்கள், அத்தனை செகண்டு தான் நமக்கு வேலை செய்யும். புரியுதாங்க? அந்த மாதிரி தான் அந்த செட்டிங்ஸு. அதுக்கு மேலே ஆஃப் ஆகி போயிடும். இன்டர்வல்னால் என்ன அர்த்தம்? ஜஸ்ட் அட்டாக் நம்ம ஆன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஜஸ்ட் தொட்டோன்னே ஆன் ஆகும். எவ்வளோ நிமிஷம் வேணுமோ அத்தனை நிமிஷம் தான் இது வேலை செய்யும். அதுக்கப்புறம் இது ஆஃப் பண்ணி விட்டுரும். ஓகேங்க. இப்போது லோ ரேஞ்சாக என்ன பண்ணுறோம் கேட்டால் 10 நிமிஷம் கொடுத்துருக்கேன் இல்லையா, இதை ஃபுல்லாக கொண்டு 0 வைப்போம். 0 வச்சுட்டா எத்தனை செகண்ட் வந்து ஆன் ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கடுத்தா பார்த்தோன்னா அப்படியே நகர்த்தி வச்சு ஒவ்வொரு டைமிங்கையும் பார்ப்போம். ஓகேவா? சப்ளை கொடுத்துருவோமா? ரைட்டுங்க. ஆன் பண்ணுவோம். ரைட். ஃபுல்லாக நான் வந்து 0 வச்சுருக்கிறதுனால சம் செகண்ட்ஸ்லேயே ஆஃப் ஆகிடுதுங்க. மினிமம் ஒரு 3 செகண்ட்ஸ் அப்படி தான் எடுத்துக்கும். இதை நம்ம ஆஃப் பண்ணிட்டு இப்போது ஜஸ்ட் நகர்த்துறேன்.
இப்போது ஒரு நிமிஷம் வச்சுக்குவோம். இப்போ ஒன்றில் வச்சுருக்கேன் நானுங்க, அதான் ஒரு நிமிஷம் சொல்லி எடுத்துக்கணும். இப்போ இந்த டைமரை நான் ஒரு நிமிடம் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்க பாருங்கள். ஒரு நிமிஷம் செலக்ட் பண்ணிக்கிறேன் நான். இப்போ இந்த டைமரை ஆன் பண்ணுவோம். ஆன் பண்ணிட்டேன். ஸோ இந்த டைமிங் ரேஞ்சில் இது ஆஃப் ஆகுதான்னு பார்ப்போம். டைம் இன்டர்வல் இப்போ நான் சப்ளை கொடுத்துருக்கேன் இல்லையா, சப்ளை இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணுறது, அவுட்புட் போகுதா இல்லையா செக் பண்ணுறது, அவுட்புட் ஆகுது. ஸோ இங்கே சப்ளை பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாருங்க, இந்த A2 கொடுத்துருப்பேன் சப்ளை A2. Okay, supply வருதா? 18 சப்ளை வருது. இங்கே அவுட்புட் வருது பாருங்கள், 15 அவுட்புட் அது வந்துட்டுருக்கு. இப்போது இந்த ஒரு நிமிஷம் இந்த அவுட்புட் வருதா இல்லையா அவ்வளோதான் செக் பண்ண போகிறோம். இதை ஃபுல்லாக திருப்பி வச்சுட்டு 10 நிமிஷத்தை செட் பண்ணி நாம் அந்த பாயிண்டில் வேலையை முடிச்சு விட்ருவோங்க. ஸோ வெயிட் பண்ணுவோம். நான் இப்போது 18ஐயும் 15ஐயும் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதுபோல் உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் செலக்ட் பண்ணி பயன்படுத்திக்கணுங்க. இப்போது ஒரு நிமிஷத்துக்கு ஆகிட்டு நினைக்கிறேன் நான். ரைட், ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ டைம் இன்டர்வல் சரியாக வேலை செய்யுங்க. ஓகே, போய் செட்டிங்ஸு வேலையை முடிச்சு விடுவாங்க.